அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 71. குறிப்பு அறிதல். குறட்பா 705. வாழ்க்கைக்கு ஒளி தருவன கண்கள். வாழ்வியலைச் செப்பனிடும் திருக்குறளில் கண்களை பல குறள்களில் உவமை காட்டியுள்ளார் பொய்யாமொழிப் புலவர். ஒருவரது கண்களுக்கு அகக்குறிப்பறிதல் ஆற்றலும் வேண்டும் என்கின்றது குறிப்பு அறிதலின் ஐந்தாம் குறட்பா. குறிப்பின் குறிப்பு உணரா ஆயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். சொற்பொருள்: குறிப்பின் புறக்குறிப்பால் குறிப்பு உள்ள கருத்து உணரா தெரிய மாட்டா ஆயின் ஆனால் உறுப்பினுள் அங்கத்துள் என்ன எத்தகைய பயத்தவோ பயனுடையனவோ கண் விழி. கருப்பொருள்: புறக்குறிப்பாலே ஒருவன் உள்ள கருத்தை அறிய முடியாவிட்டால் உறுப்புகளுள் கண்ணினால் ஆகும் பயன் என்னவோ? பார்க்கும் புலனறிவு பெற்றுள்ள ஒருவனது கண்கள் பிறரின் உள்ள கருத்தினை உணர்ந்து கொள்ளவில்லை என்றால் கண்கள் என்ன பயன் செய்வன? ஒருவரது முகத்தை பார்த்து அவரது மனத்தில் உள்ளதை அறிந்து கொள்ள முடியாதவனுக்கு கண்கள் இருந்து என்ன பயன்? முகம் நோக்கியும் உளம் அறியாத கண்கள் எதற்கு? ஒருவரின் அகக்குறிப்பை எவ்வாறு அறியலாம்? முகம், கண், உடல் மொழி யாவும் உள்ளத்து உணர்வுகளை துல்லியமாக உணர்த்துவன. குறிப்புணர்த்தும் உடற்பொறிகளில் கண் சிறப்பானது. எதிரில் இருப்போருடன் பேசும் பொழுது அவர்களின் கண்களை நோக்கி பேச வேண்டும். கண்களே இதயத்தின் வாயில். உள்ளத்தை அறிய வேண்டுமாயின் விழிகளை நோக்க வேண்டும். பல்வேறு காட்சிகளை காண உதவும் கண்கள் உளக்கருத்தினை அறிந்திடவும் உதவும் வல்லமை கொண்டன. அத்தகைய கண்களால் பிறரின் மனக்கிடங்கினை அறிய முடியாது போகுமாயின் அக்கண்களால் என்ன பயன் என்று வினவுகின்றது குறள். குறியறி திறனானது மாந்த குலத்துக்கே உரித்தானது. நுண்ணிய உணர்ச்சிகளை அவரின் கண்களை நோக்கி ஐயம் ஏற்படா வண்ணம் குறிப்புணர முற்பட வேண்டும். இதனால் நாம் ஒருவரின் உண்மை உணர்வினை அறிந்து அதற்கேற்ப நம் செயல்பாடுகளை வகுக்கலாம். நாம் ஏமாறாமல் விழிப்படைவதற்கும் இக்குறிப்பறிதல் திறன் உதவி புரிகின்றது.
குறிப்பின் குறிப்பு உணரா என்பது புறக்குறிப்பால் அகக்குறிப்பை அறிவதை குறிக்கின்றது. ஒருவரின் உள்ளோட்டங்களை வாசிக்க பல வழிகள் உண்டு. அவற்றுள் பிறரின் கண்களை நோக்கி அவர்களின் நோக்கம் அறிவது சிறந்த திறன். பிறரின் கண்களை பார்த்து பேசுவதானது நமது நேர்மை பாங்கினையும் காட்டுவதாய் அமையும். புறக்குறிப்புகளை நோக்க இயலாத கண்களால் வேறு என்ன நன்மை இருக்கின்றது? குறிப்பின் குறிப்பு உணரா ஆயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.